ஆண்கள் ஆண்கள் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க, பெண்கள் பெண்கள் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. ஆக்சுவலி அந்த கல்யாணம் நல்லாயிருக்கு யோசிச்சு பார்த்தா.
வணக்கம்டா மாப்பிள்ள. தேனியிலேருந்து வனிதா அக்கா ஒரு பேட்டி இது மேடையில் பட்டிமன்றத்தில் பேசிக்கிட்டு இருக்கு. பெண்களும் பெண்களும் கல்யாணம் முடித்தா நல்லாயிருக்கும், ஆண்களும் ஆண்களும் கல்யாணம் முடித்தா நல்லாயிருக்கும் அப்படிங்கிட்டு இருக்கு. ஏம்மா நல்லாத்தே இருக்கும், உன் மக ஒன்று இருக்குது, அதையும் பார்த்துக்க. ஏதாச்சும் பொம்பளை பிள்ளைய பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிடாத, நீ வாட்டுக்கு நல்லா இருக்கும்னு சொல்லி கோட்டி கழுத மாதிரி ரொம்ப நாள் வாழ முடியாது. ஏற்கனவே நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன், அது பார்த்தாங்களா பார்க்கலையான்னு தெரியல. ஆண்களும் ஆண்களும் கல்யாணம் முடித்து ரொம்ப நாள் வாழ முடியாது, பெண்களும் பெண்களும் கல்யாணம் முடித்து ரொம்ப நாள் வாழ முடியாது. ஒரு ஃப்ரெண்டாக பழகிறது வேற. அதாவது ஆண்களும் ஆண்களும் பழகினோடனையும் நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் முடிச்சுக்கலாம், நம்ம ஃப்ரெண்டாக பழகிட்டு அதுக்கப்புறம் கல்யாணம் முடிச்சுக்கிட்டு ரொம்ப நாள் வாழ மாட்டுறாங்க. காரணம் என்னது? செக்ஸ். செக்ஸில் ஒரு திருப்தி கிடைக்காது. ஏற்கனவே பாடியிருக்காங்க ஒரு பாட்டு, ஆணை விட பெண்ணுக்கே உணர்ச்சிகள் அதிகம் வருவாளே. புரியுதா? பெண்களுக்கு உணர்ச்சிகள் அதிகம். அது பெண்ணும் பெண்ணும் பண்ணும்போது உணர்ச்சிகள் இருக்குமா? ஒரு கலாச்சாரங்கிறது ஒரு தமிழ்நாட்டு கலாச்சாரம். ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் கல்யாணம் முடிச்சாத்தே அது குடும்பம். ஒரு பெண்ணும் ஒரு ஆணும் கல்யாணம் முடிச்சாத்தே ஒரு குடும்பம். யார் யார் கெட்ட பேர்? கொஞ்ச நாளைக்கு நல்லா வாழ்வீங்க, நல்லா ப பழகுவீங்க, நல்லா சுற்றுவீங்க, நல்லா சாராயம் சில பேர் சாராயம் குடிப்பீங்க, பெண்களாக இருந்தாலும் ஆண்களாக இருந்தாலும் உங்களுக்கு சுதந்திரம் கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் ரெண்டு பேரும் பிரிஞ்சு வந்தோடனே யார் மூஞ்சியில் முழிப்பீங்க? உன் தாயார் மூஞ்சியில் முழிக்க முடியுமா? இல்லை உங்கள் அப்பா மூஞ்சியில் முழிக்க முடியுமா? உன் அண்ணன் தம்பி மூஞ்சியில் முழிக்க முடியுமா? இல்லை உன் சொந்தக்காரங்க பூரா மூஞ்சியில் முழிக்க முடியுமா? உங்கள் வாழ்க்கையை நீங்களா யானை தானாக மண்ணள்ளி போடுற மாதிரி நீங்களா வாழ்க்கையில் பெண்கள் வந்து போட்டுக்கிறாதீங்க. ஒரு ஃப்ரெண்டாக பழகுனீங்கன்னா ஃப்ரெண்டாக பழகுங்க. இந்த கோட்டி கழுதை சொல்லுதே வனிதா, அதுக்கெல்லாம் என்னதே தெரியும்னே இல்லை. ஒரு குடும்பம்னா என்ன, நம்ம பிள்ளை வச்சிருக்கோமே, இந்த பொது இடத்துல இப்படி பே சொன்னால் அடுத்தவன் கேட்பான். உன் மகளுக்கு நீங்கள் சொன்ன மாதிரி உங்கள் மகளுக்கு ஒரு பெண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வைங்க அப்படின்னா நீ எங்கே போய் மூஞ்சி வச்சுக்கிருவ? அந்த பிள்ளைக்கு ஆசை இருக்காதா? அந்த பிள்ளைக்கு கல்யாணம் நடந்து உனக்கு பேரம்பேத்தி பெறணும்னு உனக்கு ஆசை இருக்காதா? பேரம்பேத்தி கொஞ்சணும்னு உனக்கு ஆசை இருக்காதா? எங்கே எதை பேசணுமோ அதை பேசுங்கம்மா, நாகரிகமாக பேசுங்கம்மா. ஏதோ வாய்க்கு வந்ததெல்லாம் பேசி விடுங்க. ஆம்பளை ஆம்பளை கல்யாணம் முடிச்சா நல்லா இருக்கும், பெண்ணும் பெண்ணும் கல்யாணம் முடிச்சா நல்லா இருக்கும்னு நாசமாக போச்சு நாடு. சில பிள்ளைங்க கல்யாணம் முடிச்சு ஓடி போயிடுறாளுங்க. கல்யாணம் முடிச்சு பிள்ளை வேணாம் ஒன்று வேணான்னு ஒரு பொம்பளை பிள்ளை ஓடி போய் அந்த பிள்ளை தற்கொலை பண்ணி செத்த நிகழ்ச்சியெல்லாம் நீங்கள் பார்க்குறீங்களா பார்க்கலையான்னு தெரியல. எங்கே தான் கொண்டு போய் உங்களையெல்லாம் விட போகிறேன்னு தெரியல. தமிழ்நாட்டில் இருக்கமா இல்லை கலி வெளிநாட்டில் இருக்குமா எனக்கே புரிய மாட்டுது. பேசாமல் வெள்ளைக்காரன்ட்டே இருந்து இருந்திருக்கலாம், இந்த சுதந்திரம் நாகரிகங்கள் தெரிஞ்சிருக்கலாம், வல்லரசாக இருக்கும் நம்ம நாடு. பெண்கள் பெண்களாக இருங்க, மீனாட்சியாக இருங்க, காளியாத்தாளாக இருங்க, ஒரு வேலுநாச்சியாரா வீரமாக இருங்க. இதைத்தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். நாசமாக போச்சு நாடு.